வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லார் வாழ்க்கையிலையும் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கட்டும் இறைவனை வேண்டிக்கிறேன். எனக்கு துணை நான் மட்டுமே கதையோட பார்ட் 17 வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னும் 2 பார்ட்டில் அந்த கதை ஃபுல்லாக ஓவர் ஆகிடும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். முடிஞ்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாமா? மில்க் வந்து தாரா எங்கன்னு சொல்லி தேடி தேடி வந்தாங்க. தேடி வந்ததுக்கப்புறம் தாராவையும் கண்டுபிடிச்சார். மில்க் தாரா மடியில் படுத்துக்கிட்டாரு. எனக்கு நீ ஓகே சொல்லுவேன்னு எனக்கு தெரியாது, நான் சும்மா தான் கேட்டு பார்ப்போம் என்று நான் கேட்டேன் பார்த்தேன். ஆனால் நீ அப்போவே ஓகே சொல்லிட்ட. 5 நிமிஷம் நான் அடைந்த சந்தோஷம் அளவே இல்லை. அந்த நிமிஷத்தில் நான் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. நான் தான் ஏதோ அந்த நிமிஷத்தில் உலகத்தில் அதிர்ஷ்டசாலியாகவும் அதிக சந்தோஷமாக இருந்த மாதிரி எனக்கு இருந்ததுன்னு மில்க் அவ்வளோ வெளிப்படையாக சொன்னார். அதுக்கு தாரா எனக்கு என்னமோ நீ, அதுக்கு தாராவோட பதில், எனக்கு என்னமோ நீ தான் எனக்கு சரியான ஆளாக இருப்பேன்னு அந்த நிமிஷம் எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரி யாராச்சும் ப்ரப்போஸ் பண்ணால் யாரு தான் வேணான்னு சொல்லுவா, அதுதான் ஓகே சொல்லிவிட்டேன், யாராக இருந்தாலும் ஓகே சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. கல்யாணத்துக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனியோட மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காரில் வந்துட்டுருக்கும்போது எனக்கு நடந்த மிகப்பெரிய ஆக்சிடென்ட், அதை நினச்சாவே ஒரு நொடியே பயங்கரமாக இருக்குது. டாக்டர் எல்லாம் என்னால் நீ நடக்கவே முடியாதுன்னு, வீல் சேர் தான் என் வாழ்க்கைன்னு சொல்லிட்டாங்க. கவி சொன்னாப்புல, மில்க் தாரா நடக்கவே முடியாது, வீல் சேரில் தான் நடக்கணும் டாக்டர் சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு அவர் 2 மாதம் கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு கவி சொன்னார். மில்க் வேகமாக தாராவை ஓடி போய் பார்த்தேன். உடம்பெல்லாம் காயம், அவள் நினைவு கூட இல்லாமல் படுத்த படுக்கையாக இருந்தா. மில்க் நைட் பகலுமா அவளை பார்த்துக்கிட்டான். தாரா, அப்பா மில்க் எங்க? ஆளையே காணோம், அவன் கல்யாண வேலையாக திரியிறாமா. என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாம்மா, குறிச்ச தேதியில் கல்யாணம் நடக்கணும், அவன் இழுத்து போட்டு எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கான். மில்க் உள்ளே வந்தான். தாரா, மாத்திரை போட்டியா ஒழுங்கா, வலியெல்லாம் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டான். அப்புறம் என்ன கலர் உனக்கு பட்டு புடவை வேணும், என்ன டிசைன் சொல்லு, இதில் ஒரு டிசைன் செலக்ட் பண்ண, அப்புறம் அந்த டிசைன் சரியில்லை, இந்த டிசைன் வாங்கலை சரியில்லைன்னு என்னை குறை சொல்லக்கூடாது, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவேன், உனக்கு எது பிடிக்குதுன்னு சொல்லு, அதை நான் அப்படியே ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். தாரா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தான். தாரா மில்க்கை மட்டுமே பார்த்துட்டு இருந்தான். தாரா மில்க்கு மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தான். கேள்வியாக கேட்டுட்டு இருக்கேன், நீ ஏன் எதுவுமே சொல்லாமல் மாட்டேங்கிற அப்படின்னு மில்க் கேட்டார். தாரா, டே இந்த கல்யாணம் தேவையா? என்னால் உனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. என்னால் நடக்கவே முடியாதுன்று டாக்டர் சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கும்போது வாழ்க்கை ஃபுல்லாக என்னை வச்சு கஷ்டப்பட போறியா? என்னை வீல் சேரை வச்சு தள்ள போறியா அப்படின்னு கேட்டா. அதுக்கு மில்க், பைத்தியமா நீ? என்ன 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 உளற நீ? பைத்தியமா நீ? என்ன உளற? இதே கல்யாணத்துக்கு அப்புறம் நடந்திருந்தா விட்டுட்டு போயிட முடியுமா? இல்லை எனக்கு தான் நடந்திருந்தா நீ விட்டு போயிடுவியா? கண்டதை போட்டு யோசிக்காமல் விடு, எனக்கு கல்யாண வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு அவர் பாட்டு சொல்லிட்டு இருந்தார். எதுக்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் உன்னை நான் விட்டு போகவும் மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன், போதுமா அப்படின்னு மில்கி சொன்னார். தாரா, எனக்கு நீ சொன்ன வார்த்தை என்னமோ எனக்கு இன்னமும் எனக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்குது. நான் இருக்கும் இன்னைக்கு சொல்கிறா, அது ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சு தாரா சொல்கிறா, எனக்கு நீ சொன்ன வார்த்தை என்னமோ எனக்கு இன்னமும் எனக்குள்ளே கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி இன்ன வரைக்கும் நீ என்னை விட்டு போனதும் இல்லை, விட்டு கொடுத்ததும் இல்லை அப்படின்னு சொன்னான். மில்க், உனக்கு என்ன பிடிக்கும்? உனக்கு என்ன? மில்க் சொல்கிறாரு, உன்னை எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அழகாக இருக்கணும், ஒழுங்காக நடக்கணும், ஒழுங்காக எல்லாமே வேலை பார்க்கணும், அந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது எனக்கு. உன்னை பிடிக்கும், அவ்வளவுதான். என் வாழ்க்கை ஃபுல்லாக உன் கூடவே இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, எது போனாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. போதுமா my darling, எனக்கு நீ மட்டும் போதும். உன் கூட உன் பக்கத்தில் இந்த மாதிரி இருந்தாவே போதும், வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை. தாரா, நீ ஏன் என்னை இவ்வளோ நேசிக்கிற? நான் உனக்கு எதுவுமே பண்ணலையே. நீ எனக்காக இது பண்ணணும் அது பண்ணணும் அவசியமே இல்லை. நமக்காக நான் ஒருத்தன் போதும். எப்பவும் நீ என் கூட நீ இருந்தால் போதும், அது மட்டும்தான் எனக்கு வேணும். தாரா மடியிலேருந்து எந்திரிச்சு நெத்தியில் கன்னத்துலேயும் முத்தம் கொடுத்தான் மில்க். மில்க் சொன்னாப்ல, கல் நெஞ்சுக்காரி, நீ அவ்வளோ பெரிய விபத்துலேயே நடந்திருந்து கண்ணு திறக்கவே 3 நாளாச்சு. கொஞ்சம் கூட பயப்படாமல் ஒரு சின்ன ஸ்மைல் சிரிச்ச பார்த்தியா, என்ன தைரியம்டா, என்ன பொண்ணுடா இவ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. எனக்கு எதுக்கு பயப்படணும், பயப்பட்டால் என்ன, பயப்பட்டா என்ன அழகு அப்படின்னு தாரா சொன்னாங்க. மில்க், அது சரிதான். சரி, தாரா சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். இந்த கிஃப்ட் என்னை தவிர வேறு யாரும் உங்களுக்கு தர முடியாது. மில்கா, அப்படி என்ன கிஃப்ட் கொடு பார்க்கலாம்னு கேட்க, அது அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருவேனா? அதுக்காக நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணுமே. மில்க், என்ன வேணும் சொல்லு, என்ன சொல்லுமா? நான் எனக்கு தான் சஸ்பென்ஸ்லாம் தாங்க முடியாத, மண்டையே வெடிச்சு உடனே சொல்லிடப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டேன். மியூசிக் ப்ளே பண்ணுங்க, அந்த சாங் எங்கே திரும்ப எனக்காக ப்ளே பண்ணுங்க, நான் அந்த கிஃப்டை என்னன்னு சொல்கிறேன். மில்க், மியூசிக் பண்ணுறேன், அப்போனா மியூசிக் பண்ணுறேன், நீ பாடு அப்படின்னு சொன்னார். ஓகே. மில்க் இறங்கி பியானோ வாசிச்சு அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க தாரா அந்த பாட்டை.
பாடம் மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவா பாடும்போது அவர் அந்த ஊஞ்சலேருந்து விட்டு இறங்கினான். அவளால் ஒழுங்காக நடக்க முடியலை, கொஞ்சம் தத்தி தத்தி தான் நடந்தா. பாடிக்கிட்டே மில்க் பின்னாடி வந்து ஹக் பண்ணிக்கிட்டா. அவள் பாடிக்கிட்டே மில்க் பின்னாடி அந்த தத்தி தத்தி நடந்து வந்து அவரை ஹக் பண்ணிக்கிட்டா. மில்க் தாராவை இழுத்து அவனோட மடியில் உட்கார வச்சுக்கிட்டான். அந்த பாட்டை பாடி முடித்தாங்க. மில்க், இப்போ சொல்லு என்னோடய கிஃப்ட் என்ன? அவள் அந்த டேபிள் கீழே ஒரு குட்டி பாக்ஸு வச்சுருந்தா. அதை எடுத்து ஓப்பன் பண்ணா. அதுக்கு ஒரு குட்டி பாக்ஸு இருந்துச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு குட்டி ஊஞ்சலில் குழந்தை தூங்குற மாதிரி இருந்தது. அதை பார்த்து தாரா ரெண்டு கையும் வச்சு தன்னுடைய முகத்தை மூடிக்கிட்டா. மில்க்குக்கு அதிகமான சந்தோஷம். தாரா தாரா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? தாராவை தூக்கி சுற்றினான். இந்த வீட்டுக்கு ரெண்டாவது ஒரு பிரின்ஸோ பிரின்சஸோ வர போகிறாங்க, கீழே இறக்கு, எனக்கு தலை சுற்றுது அப்படின்னு தாரா சொன்னான். உன்னை இறக்கியெல்லாம் என்னால் விட முடியாது, யார் அங்கே இருக்காங்க அப்படின்னா அங்கேருந்து வந்தாங்க. உடனே ரெண்டு பேரும் ஓடி வந்தாங்க. மேனேஜர் கிட்ட சொல்லி எல்லா அப்பாயின்மெண்ட்டையும் கேன்சல் பண்ண சொல்லுங்கள், இனிமேல் தாரா கூட தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு. இதெல்லாம் வேண்டாம், நீ ஒழுங்காக வேலைக்கு போ, ஒன்றும் வேண்டாம், உன்னை பார்த்துக்கிறதா என்னுடைய முதல் வேலை. வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, சின்ன சந்தோஷமோ பெரிய சந்தோஷமோ, அதை அப்போவே முழுசாக அனுபவிச்சிடணும். கிடைக்கும்போது விட்டுட்டு அப்புறம் உட்காந்து புலம்பக்கூடாது. எது நடந்தாலும் அதை முழுசாக அனுபவிக்க கற்றுக்கணும். ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க நம்மளை தப்பாக நினச்சிப்பாங்களோ தப்பாக எடுத்துப்பாங்களோ அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை உடனே சொல்லிடணும், செஞ்சிடணும். சில நேரம் சொல்லாமல் விட்டாலும் செய்யாமல் விட்டாலும் காலம் என்றைக்குமே நம்மளுக்கு நிற்காது, அது ஓடிடும். அந்த விஷயம் கடந்து முடிஞ்சிடும். அப்புறம் காலம் ஃபுல்லாக நம்ம அதை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுட்டு தான் இருப்போம். தாரா, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை மனசார செய்யுங்க. வெற்றியோ தோல்வியோ எதை நினச்சி பயப்படாதீங்க. எது வந்தாலும் அது நம்மளுக்கு வெற்றி தான், சந்தோஷம்தான் அப்படின்னு தாரா சொன்னாங்க. தாராவும் மில்க் இந்த படம் பார்த்து வந்த எல்லாருக்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஒரு பொண்ணு வந்து 2 மணி நேரம் கழித்து டீ கொண்டு வந்தார். சார் டீ, இப்போது நான் இருக்க சந்தோஷத்துக்கு எனக்கு டீ எல்லாம் வேண்டாம், ரூமுக்கு பால் பாயசம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி தாராவை மில்க் போதும், தாராவை மில்க் இறக்கி விட போதும், இறக்கி விடுங்க, அதெல்லாம் முடியாது, என்னால் உன்னை இறக்கி விட மாட்டேன்னு தாரா மில்க் கன்னத்தில் முத்தம் கொடுத்து எல்லாரும் சொல்லியிருப்பாங்களே. அதுக்கு தாரா சொன்னாங்க, எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, இது ஒன்றும் புதுசு கிடையாது, உலகத்துலேயே உன்ன மாதிரி எவருமே கிடையாது, நீ தான் இந்த உலகத்தில் பெஸ்ட் ஹஸ்பண்ட் அப்படின்னு தாரா சொன்னாங்க. அப்படியா? அப்படிதான்.
லவ் you அப்படி என்னவள் முதல் முறையாக சொல்லிட்டாப்பா அப்படின்னு சொல்லி அவள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சொல்கிறாள். அந்த வார்த்தைக்கு மில்க்குக்கு அவ்வளோ சந்தோஷம். மில்க், நீங்களும் உங்கள் ஒய்ஃப் கூட சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க கூட நிம்மதியாக இருங்க. எல்லாரையும் விட உங்களுக்கு பிடிச்சதை உங்களுக்கு தெரிஞ்ச வழியில் அதை செய்யுங்க. பாய் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை பார்க்க வந்த எல்லாருக்கும் நன்றின்னு சொன்னாங்க. எல்லாரும் இது நிஜமாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னு நினச்சி பயந்துட்டிங்களா? இல்லை. என்னை திட்டினீங்களா? உண்மையான கதைக்குள்ளே போவோமா? வாங்க. சென்னையில் தாரா வீடு ஏதோ பூஜை மாதிரி இருக்குது. தாராவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருக்காங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஐயர் மணியாச்சி, பூஜைக்கு ரெடி ஆகலையா ஒரு சவுண்டுக்கு வந்தது. தாராவோட அம்மா எல்லாரும் ரெடி ஆகிட்டிங்களா, சீக்கிரம் வாங்க ஐயர் கூப்பிட்டாங்க. அங்கே ஸ்கை, பார்ப்பை, நிக்கோல், அவங்க ஒய்ஃப் எல்லாருமே வந்திருந்தாங்க. பார்ப்பைக்கு திருமணம் ஆயிட்டது. நிக்கோலுக்கும் கவிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. 2 பேருமே ஒவ்வொரு குழந்தைங்க இருக்காங்க. நிக், கவி ஒரு குழந்தையை தத்து எடுத்துக்கிட்டாங்க. வழங்க போல் நம்ம ஸ்கை தாரா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கார். கிட்டத்தட்ட 5 வருஷமாக தாராவும் மன்னிச்ச பாடா இல்லை. மில்க் நீ எப்போ தாண்டா மன்னிப்பு, மில்க் நீ எப்போ தான் மன்னிப்பு கேட்டுட்டு எப்போ தான் கல்யாணம் பண்ணி எனக்கு வயசாயிட்டு இருக்குது போல. மில்க் சொல்ல, நீ எப்போ தாண்டா மன்னிப்பு கேட்டு எப்போ தான் அவள் மன்னிச்சு எனக்கு நான் எப்போ கல்யாணம் பண்ணுறது, எனக்கு வயசாயிடும் போல் அப்படின்னு சொன்னேன். அவள் கல்யாணத்துக்கு அப்புறம்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அது ஒரு குத்தமாடா, அதுக்காண்டி மனசாட்சி இல்லாமல் இத்தனை வருஷமாக வெயிட் பண்ண வச்சிருக்கீங்களே. மில்கோட மைண்ட் வாய்ஸ் அகிலன், அதாவது இந்த வார்த்தையை நான் திரும்ப சொல்கிறேன். மில்க் வந்து மனசுக்குள்ள நினச்சேன், நீ எப்போ தாண்டா மன்னிப்பு கேட்டு எப்போ நான் கல்யாணம் பண்ணி எனக்கு வயசாயிடும் போலயே, அவள் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், அது ஒரு குத்தமாடா, எதுக்காண்டி மனுஷனை இத்தனை வருஷமாக வெயிட் பண்ண வைப்பீங்க அப்படின்னு மில்கோட மனசாட்சி சொல்லிக்கிட்டு இருக்கு. அகிலன் அந்த பக்கமாக வந்தான். வேகமாக உங்களோட அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வாங்கன்னு பூஜைக்கு நேரமாச்சுன்னு ஐயர் சொன்னார். உன்னோட அம்மாவுக்கு தானே ஆயில் ஹோமம் பண்ணுறீங்க? ஆமாம் சாமி, உன்னோட அம்மாவையும் சுபமுருகா அவங்களையும் அப்பாவையும் வர சொல்லு அப்படின்னு சொன்னார். அகிலன், அம்மா உங்களை ஐயர் வர சொல்கிறாங்க, சீக்கிரமாக வாங்க. அதோ வந்துட்டேன். அப்பா ரெடியா அம்மான்னு கேட்டான். டேட் உங்களை ஐயர் கூப்பிட்றாங்க, சீக்கிரமாக வாங்க, மணி ஆயிடுச்சாம். ஸ்கை, என்னையா எதுக்கு கூப்பிட்றாங்க? அதுக்கு பதில் சொல்ல, அம்மாவையும் அப்பாவையும் வர சொன்னாங்க, அதான் கூப்பிட்டேன். நீங்கள் என்னோட அப்பா தானே? ஆமாம் சாமி, நான் உன்னோட அப்பா தான்டா தங்கம் அப்படின்னு சொல்கிறேன். பூஜை நடந்துட்டுருக்கு. பூஜை நடக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அம்மா நீ இதில் உட்காருமான்னு தாராவை உட்கார வச்சாங்க. உன்னுடைய கணவர் எங்கே, அவரையும் உட்கார சொல்லுன்னா அகிலன் வேகமாக ஸ்கையை அங்கே உட்கார சொன்னான். உங்களை தான் அப்பா சொல்கிறாங்க, உட்காருங்க அப்படின்னு. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே உட்காருங்க உட்காருங்க, மணியாச்சு இல்லையா அப்படின்னு மில்க் பத்திரிகையாளர்களும் மில்க்கு வந்து பத்திரிகையாளர் வந்துட்டாங்க. உட்கார், எந்திரிக்கக்கூடாது, சீக்கிரம் பதில் பேசாமல் இரு சொல்லி அவள் பேசவே யாருமே விடாமல் தாரா பக்கத்தில் ஸ்கையை உட்கார வச்சாங்க. சேர்ந்து பார்க்க அவங்களோட பெற்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஐயர் உண்மையான கணவன் மனைவி நினச்சிக்கிட்டு மாலையை மாற்றிக்கிறது, நெத்தியில் குங்குமம் வைக்க சொல்லி இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நடத்திட்டு இருந்தார். அதை ரொம்ப சந்தோஷமாக ஸ்கை பண்ணிட்டு இருந்தார். அதை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, தாராவை தவிர. பூஜை நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சு அதை பத்திரிகையாளர்கள் ஃபோட்டோ எடுத்துட்டு ஹெட் நியூஸில் லைவாக வந்துச்சுட்டு ஸ்கையும் தாராவும் திருமணம் சொல்லி உடனே அப்டேட் போட்டாங்க. பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுக்க தான் வந்திருக்காங்க. ஆனால் தாரா பத்திரிகையாளர் பேட்டி எடுப்பதற்காக வந்தாங்க. தாராவும் மில்க்கும் நடித்து ஷார்ட் ஃபிலிம் இருக்காங்க. ப்ரெஸ் வந்து உங்களை அப்போது அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. ப்ரெஸ் சொல்கிறாங்க, ப்ரெஸ் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, உங்களோட ஷார்ட் ஃபிலிம் இவ்வளோ பெரிய ஹிட் ஆனதுக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு. அதுக்கு தாரா நன்றி. கொஞ்ச நேரத்துக்குள்ளே எனக்கு ரகசிய திருமணம் எல்லாம் போட்டிருக்கீங்களே, என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க? அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை, இது ஒரு சின்ன பூஜை, அவ்வளவுதான். தாரா இந்த இன்டர்வியூக்கு அக்செப்ட் பண்ணணும். இப்போ இந்த நீங்கள் நியூஸ், இப்போ வந்த நியூஸ் உண்மை இல்லைன்னு உடனே அதை நீங்கள் மாற்றி சொல்லணும், லைவ்ல இப்போவே நீங்கள் சொல்லணும், அப்போ தான் நான் இந்த பேட்டிக்கு ஒத்துக்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ப்ரெஸ், சாரி மேம், ஏதோ எங்களோட கவனக்குறைவாக ஏற்பட்டது, உண்மை எதுன்னு தெரியாமல் போடாதீங்கன்னு சொன்னேன். லைவாக அது தப்புங்கிற நியூஸ் உடனே மறுப்பு நியூஸ் அங்கே வெளியிடப்பட்டது. எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லேன். தாரா, நீங்கள் இந்த படம் சம்மந்தப்பட்டது மட்டும் எதுவாக இருந்தாலும் கேட்கலாம். என்னோடய பர்சனலை பற்றி நீங்கள் எந்த கொஸ்டின் கேட்டால் நான் பதில் சொல்ல மாட்டேன். நான் இந்த இன்டர்வியூ அதோடு முடிச்சுக்குவேன் அப்படின்னு தாரா சொல்லிட்டாங்க. மில்க் பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தாங்க. ப்ரெஸ் கேட்குறாங்க, இது வரைக்கும் தமிழ் மூவி நிறைய நடிச்சிருக்கீங்க, அதில் ஹிட்டாக ஆயிருக்குங்க, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? அதுக்கு மில்க் சொல்கிறாரு, எல்லாமே மக்கள் தான் காரணம், அவங்க ரசிக்கிறது தான் என்னால் தொடர்ந்து படம் பண்ண முடிஞ்சது, அது எல்லாத்திற்கும் நன்றி. அப்புறம் தாராவுக்கும் என்னை வச்சு தயாரிக்கணும் ரிஸ்க் எடுத்து படமெல்லாம் பண்ணதுக்கும் நன்றி. ப்ரெஸ்ஸில் நீங்கள் கடைசியாக நடித்த ஷார்ட் ஃபிலிம் மேம் கூட சேர்ந்து நடிச்சிருக்கீங்க, அது உங்களுக்கு எப்படி இருந்தது? நீங்கள் எவ்வளோ பெரிய ஹிட், அது எவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்னு நினச்சிங்களா அப்படின்னு கேட்டாங்க. மில்க் அவள் கூட நடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவள் ஃபஸ்ட் டைம் என் கூட தான் நடிக்கிறாங்க. கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறத விட என்னை வச்சு செஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். 25 நிமிஷம் ஷார்ட் ஃபிலிமு அதை 25 நாளைக்கு முன்னாடியே ப்ரீ ஷூட்டிங் பண்ணி எல்லாமே ஒரே டேக்கில் தான் எடுக்கணும்னு சொல்லி அவங்க சொன்னபடியே டைமிங்கில் எல்லாமே இருக்கணும். மற்றவங்க கூட நடிக்கும்போது கூட ஒரு பெரிய சேலஞ்ச் இல்லை, ஆனால் இவங்க கூட நடிக்கும்போது தான் ரொம்ப ரொம்ப சேலஞ்ச் ஆனது. ஒவ்வொரு சின்ன மூமெண்ட்டும் அவங்க என்னை விட பெட்டராக பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப காம்படேட்டிவாக இருந்துச்சு, ரொம்ப நர்வஸாகவும் இருந்தது. அதே சேம் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கனால அது ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ப்ளஸ் அடுத்த கொஷின் கேட்குறாங்க, அவங்கள தூக்கிட்டு போகிற சீன் ரொம்ப அழகாக இருந்தது. அப்போது நீங்கள் சொல்கிற மெசேஜ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் அந்த டயலாக் இருந்தது. அதை எப்படி தூக்கிக்கிட்டே தான் பேசுனீங்களா? தாரா, ஆமாம், அவர் தூக்கிக்கிட்டே தான் பேசினார். 4 நிமிஷம் டயலாக் வெயிட்டாக என்னையும் வச்சுட்டு பேசுறது அது ரொம்ப கம்மியாக பேசுகிற கொஞ்சம் கஷ்டம்தான். Milk good actor, gentleman Milk. 5 வருஷத்தில் நான் அவங்க ஒரு தடவை கூட அவங்க வாயிலேருந்து இந்த வார்த்தை வரல. 5 வருஷமாக நான் அவங்க கூட ஒர்க் பண்ணுறேன். ஆனால் முதல் தடவையாக என்னை இப்போ தான் பாராட்டியிருக்காங்க. இதை கேட்கும்போது எனக்கு ஏதோ ஆஸ்கார் அவார்டு வாங்குற மாதிரியே இருக்குது எனக்கு. ப்ளஸ் அதுக்கு அடுத்த கொஸ்டின் கேட்குறேன், இதில் உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் சீன் இருக்குது இல்லையா, அது ரொம்ப ரியலாக எடுத்திருந்தீங்க, ரொம்ப மனசு வலிச்சுது அதை பார்க்கும்போது, அதை எப்படி எடுத்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு மில்க் நான் சொல்கிறேன், அது நிஜமாவே உண்மையாக நடந்த ஆக்சிடென்ட். ப்ளஸ் என்ன சொல்கிறீங்க, இது தாராவுக்கு நிஜமாவே நடந்த ஆக்சிடென்ட். 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் தாய்லாந்துலேருந்து இந்தியா வரும்போது அப்போ பெங்களூர் ஏர்போர்ட்டில் இருந்து இறங்கணும். இந்த காரில் தனியாக வர நீங்கள் டிரைவர் 4 பேரும் ஒன்றா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த வண்டியை எடுத்துகிட்டு போனாங்க. என்னை யாருமே ஃபாலோ பண்ண வேண்டாம், நான் தனியாக வந்துடுவேன், என்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க தனியாக பெட்ரோல் ஃபுல்லாக ஃபுல் பண்ண ஒரு பெரிய can petrol வாங்கி தீர்ற வரைக்கும் போய்கிட்டே இருந்தாங்க. எந்த ஊர் எந்த பேர் எதுவுமே பார்க்கல, அது பாட்டு போய்கிட்டே இருந்தது. அவள் பாட்டு தனக்கு நடந்தது எல்லாத்தையும் முயற்சிட்டு இருந்தா. அந்த காற்று ஏற்பட்டதில் கண்ணெல்லாம் இருந்து கண்ணீர் வந்ததா இல்லை நிஜமாவே அழுதாளா கூட தெரியல. முருகா, என் வாழ்க்கையில் மாற்றுன்னு நான் உன்கிட்ட கேட்கல, நீயா மாற்றுன, நான் ரொம்ப சந்தோஷமாக தானே இருந்தேன், அதனால என்னை நீ பழையபடியே மாற்றிட்ட, எல்லாமே உன் செயல் முருகா அப்படின்னு அவ சொல்கிறான். பார்த்தா அந்த கார் ஒரு மலை உச்சியில் போய் நின்றுச்சு. கொஞ்ச தூரம் தள்ளி நடந்து போனால் தண்ணி கொட்டுற சத்தம், ஒரு மலை அருவி தூரமாக தெரிஞ்சுது. அப்போது அந்த அருவி போய் 2 மணி நேரம், அப்போது அந்த அருவியில் போய் ஒரு 2 மணி நேரம் நின்றுட்டு இருந்தேன். தனிமை இவ்வளோ விஷயத்தை மாற்றுது தெரியுமா? தனிமை எவ்வளோ விஷயத்துக்கு மருந்தாகுது தெரியுமா? தனிமையை விரும்பி எடுத்துக்கிட்டால் அது வரம். தனக்கு தானே ஒரு புதுசாக ஒரு அடையாளத்தை கண்டுபிடிச்சி கொடுக்கும் தனிமை. எவ்வளவோ பணம் செலவு பண்ணி கிடைக்காத நிம்மதி, எத்தனையோ உறவுகள் கூட இருக்க முடியாத சந்தோஷம் தனிமையை விரும்பி ஏற்றுக்கிட்டால் அதில் கிடைக்கும்.
நம்மளுக்கு சில நேரம் நிறைய பிரச்சனை இருக்கும். எங்கேயாச்சும் ஓடி போகணும் கூட தோணும், பைத்தியம் பிடிக்க போகுதுன்னு கூட தோணும். நம்மளோட நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த தனிமை தான் இருக்குது, தனிமையில் தான் இருக்குது. இசை, இயற்கை, தனிமை, இது மூன்றும் காம்பினேஷன் மனசுக்கு ரொம்ப அமைதியை கொடுக்கும். நீங்களும் என்னைக்காச்சும் முயற்சி பண்ணி பார்த்துருக்கீங்களா? அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் காருக்குள்ளே ஒரு சவுண்டு. என்ன ஆச்சுன்னு பார்த்து கடைசி சீட்டுக்குள்ளே மில்க் தூங்கிட்டு இருக்கா. அடப்பாவி, எங்கே போனாலும் நிம்மதியாக விட மாட்டியா மில்க்? மில்க், நான் என்ன பண்ணுறது, நீ மட்டும் தனியாக போகிறேன்னு சொன்னியா, நான் பின்னாடி வந்து ஏறி உட்காந்துட்டேன். நீ பாட்டு இவ்வளோ தூரமாக வந்துட்டுருக்க. இடம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல தாரா? ஆமாம், அமைதியான இடம். அதுவும் இந்த காலை பொழுதுல ரொம்ப அருமையாக இருக்குது. நைட் ஃபுல்லாக வண்டி ஓட்டினியே, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சு. தனியாக கார் எடுத்துகிட்டு வந்துடுவேன், என்னால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா தனியாக கார் எடுத்துகிட்டு வந்துடுவேன். என்னால் போக முடிகிற தூரம் போய் நின்றுட்டு கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு மனசெல்லாம் லேஸ் ஆகிடும். அப்புறம் திரும்பி வீட்டுக்கு போயிடுவேன். அப்பப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரேக் எடுத்துக்கணும். நம்ம கோவப்பட்டு சண்டை போடுறதுனால பெருசாக எதுவும் நடக்க போகிறதும் இல்லை, நம்ம கோவம் வெறுப்பும் எதுவும் மாற்ற போகிறதும் இல்லை. வேறு யார் மேலேயும் காமிக்க அந்த கோவத்தை மற்றவங்க மேலே காமிச்சு அந்த நேரத்தில் இந்த மாதிரி தனிமையாக வந்துட்டால் யாரையும் பாதிக்காது, நம்மளுக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். நம்மளோட கோவம், வெறுப்பு இதெல்லாம் மற்றவங்கள பாதிக்கும். இந்த தனிமை தான் ரொம்ப நல்லது. மில்க், ஸ்கை மேலே உனக்கு ரொம்ப கோவமா? ஆமாம், கண்டிப்பாக எனக்கு கோவம் இருக்குது, அது மாறாது. அவரை மன்னிக்கணும்னு எனக்கு தோணலை. நாளைக்கு ஃப்யூச்சரில் இந்த மாதிரி திரும்ப நடக்காதுன்னு சொல்ல முடியாதுல்ல. நாங்கள் சேராமல் இருக்கிறது தான் நல்லது. கெட்டதுலேயும் ஒரு நல்லது. என்னென்ன மேரேஜுக்கு முன்னாடி இது தெரிஞ்சது, நான் பின்னாடி தெரிஞ்சிச்சுன்னா பின்னாடி தெரிஞ்சு கஷ்டப்படுவதை விட இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் இருக்குல்ல சொல்லி ஒரு பிரிஞ்சிடுறது எவ்வளவோ பெட்டர். ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம்னு சொல்லி பிரிஞ்சிடுறது எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் லவ்வர்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ எல்லாருக்கும் புரியும். அகிலனை நினச்சிதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. போக போக புரிஞ்சுப்பான். மில்க், அதுக்கு எனக்கு உன்னை நினச்ச ஆச்சரியமாக இருக்குது. இப்போ கூட ஒரு சின்ன ஸ்மைல், எப்படி இவ்வளோ நிதானமாக பேசுகிற? நான் அழுதா என் அகிலன், அப்பா, அம்மா, கவின் எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவங்க வருத்தப்படுவதை என்னால் பார்க்க முடியாது. அப்படியே பழகிருச்சு. சரி, பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்க மாதிரி தெரியுது, நான் போய் டீ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு மில்க் சொல்ல, வாங்கிட்டு வா. டீ வாங்கிட்டு வரும்போது அந்த லாரி வேகமாக வந்துட்டு இருந்தது. அந்த டேர்னிங் பாயிண்ட்டுக்கு நல்லா மில்க்குக்கு லாரி வந்தது தெரியல. ஆனால் அதை தாரா பார்த்துட்டா. மில்க் கத்திக்கிட்டே ஓடு இந்த பக்கம் தள்ளி விட்டு அவளை லாரி பார்த்து அவள் ஓடி வரது லாரி பார்த்து தடுமாற ஆரம்பிச்சு. பிரேக் பிடிக்கிறதுக்கு முன்னாடியில தாரா பிரேக் பிடிச்சி பிரேக்கும் முடிக்க முடியல. ஆனால் தாரா மேலே மோதி அவள் அப்படியே பறந்து போய் மலை இருந்து கீழே விழுந்துட்டான். மில்க் தள்ளி விட்டதில் தலையில் அடிபட்டுச்சு. எதுவும் பண்ண முடியல அவனாலையும். அப்புறம் தான் கண் விழிக்கும் போது ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். தாரா நல்ல வேளை ஏதோ ஒரு மரத்தில் தொங்கிக்கிட்டு இருந்ததுனால என்னை காப்பாற்றிட்டாங்க. 2 நாள் கழித்து கண் திறக்கவே, 2 நாளாச்சு கண்ணை திறக்கவே. டாக்டர்ஸ் எல்லாம் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் வீல் சேர்ன்னு தான் சொல்லிட்டாங்க. மில்க் அவளை வந்து நான் பார்க்கும்போது என்னை கேட்குறா, நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? நான் சின்ன அடிதான் பட்டது, அதுவே வலிக்குது, இப்படி அடிபட்டு கிடக்குது, நான் எப்படி இருக்கேன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், என்ன உயிர் மிச்சம் இருக்குது, அப்போ எவ்வளவோ பண்ணலாம்னு சொல்லிட்டு லைட்டாக சிரித்தா. கல்லஞ்சிக்காரி அப்படின்னு தான் என் மனசுக்கு தோணுச்சு. அந்த சமயத்தில் கூட ஸ்கை, அந்த சமயத்தில் தான் என் கூட ஸ்கை அங்கே வந்து இருந்தார். அதை மறக்கவே முடியாது. நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். அவருடைய வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டு இதை கேள்விப்பட்ட அடுத்த நாளே வந்துட்டார். என் கூட கிட்டத்தட்ட நான் 5 மாதம் என் கூடவே இருந்தார். என்னை ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டாரு. என் குழந்தையும் பார்த்துக்கிட்டாரு. மில்க், நீங்கள் வேற, நான் ஒரு 4-5 நாளாக சரியாயிடுவேன். இவ வந்து டாக்டர் பார்த்து சொன்னாங்க, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், ஆனால் எழுந்து நடக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி, அப்படியே நடக்கணும்னாலும் 6 மாதம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அது வரைக்கும் வீல் சேரில் தான் இருக்கணும்னு சொன்னாங்க. டாக்டர் 15 நாள் கழித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன சொன்னாங்க. நாங்கள் கூட்டிகிட்டு 2 நாள் கழித்து எங்கள் எல்லாரையும் கிட்டேயும் சொல்கிறா, கவின் நெக்ஸ்ட் 18ஆம் தேதி ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கு எல்லா ஏற்பாடும் ரெடி ஆகட்டும், அதுக்கு என்ன மாதிரி எல்லாம் ஏற்பாடு இருக்கட்டும் நான் உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் என்ன பண்ணணும்னு சொல்லிடணும், அதெல்லாம் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னான். எழுத முடியாது, எல்லாமே வாய்ஸ் மெயில் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதற்கு ஏற்பாடெல்லாம் உடனடியாக நடக்கணும், ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, சொன்ன டேட்டில் படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னார். எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுச்சு. மனுஷன் எந்திரிச்சு கூட உட்கார முடியல, அதுக்குள்ளே படம் எடுக்கணுமா எப்படி? எல்லாரும் கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் கேட்கவே இல்லை. எனக்கு கால் தானே நடக்க முடியாது, மற்றபடி எனக்கு ஒன்றும் இல்லை. நடக்க முடியாதவங்க எல்லாம் வேலை பார்க்குறாங்க, பார்க்கவில்லை என்ன, அதெல்லாம் பண்ண முடியும். அந்த படமும் பயங்கரமான ஹிட் ஆச்சு. அந்த நேரத்தில் ஸ்கை தாரா கூடவே இருந்தார். கடைசி வரைக்கும் தாரா கூடவே இருந்து தாரா சரியாக நடக்க கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் அவங்க ஸ்ட்ராங்கான பொண்ணு, ரொம்ப தைரியமான பொண்ணு. ப்ரெஸ் மேம், நிஜமாவே நீங்கள் ஒரு அயன் லேடி தான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் ரொம்ப பலவீனமான ஒரு ஆள். என்னோட குறை, என்னோட கஷ்டம் பாதிக்கவோ யோசிக்கவோ என்ன கூடாதுன்னு தான் நான் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. ப்ரெஸ் சொல்கிறாங்க, நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற அவார்ட் ஃபங்க்ஷனை பற்றி ஏதாச்சும் சொல்லுங்கள். தாரா சொல்கிறாங்க, எல்லாரும் கண்டிப்பாக வருவாங்க. ஸ்கை கான்சர்ட் நடக்க போகுதியா, நானும் அதுக்காக தான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன். பார்க்கணும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நான் அவரோட பிக் ஃபேன், அது எல்லாருக்குமே தெரியும். ப்ளஸ் மேரேஜை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லலை, அன்னைக்கு ஏதாச்சும் சொல்லுவீங்களா? தாரா பாய், நான் ஆல்ரெடி எனக்கு லேட் ஆகிடுச்சு, நான் ஆல்ரெடி சொல்லிவிட்டேன் பர்சனல் கொஷின் கேட்கக்கூடாதுன்னு. டக்குன்னு எந்திரிச்சு அவள் பாட்டு உள்ளே போயிட்டா. மில்க், நான் உங்களுக்கு தான் தெரியும்ல, அவள் சொன்னதை மீறி வேறு யாரும் செஞ்சால் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்க, அவளுக்காக நான் சாரி. ப்ளஸ் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன். இந்த 5 வருஷத்தில் நீங்கள் தமிழ்நாட்டை செல்ல பிள்ளையாக மாறிட்டீங்க. நீங்கள் நல்லா தமிழ் பேசவும் கற்றுக்கிட்டீங்க. உங்களுக்கு இங்கே இருக்க பிடிச்சிருக்கா? நீங்கள் எங்கள் உள்ள பொண்ணை தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறீங்களா? மில்க், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மக்கள் நிறைய அன்பை இருக்காங்க, எல்லாரையும் அவங்க வீட்டு பிள்ளையாக நினைக்கிறாங்க. ரொம்ப நன்றி. எங்கள் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறத அப்படிலாம் எந்த முடிவும் பண்ணலை. ஏன்னா எங்கள் அம்மா இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, அவங்க பார்க்குற பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்போ தான் இந்த ஃபீல்டுக்கு விடணும் முடிவு பண்ணியே சொல்லிட்டாங்க. அது என்னென்னு நாளைக்கு பார்க்கலாமா அடுத்த எபிசோடில்? நன்றி மக்களே.